Hi friends, எல்லோருக்கும் Merry Christmas and Happy New Year. எல்லோருக்கும் நத்த நத்தார் வாழ்த்துக்கள். இந்த நத்தார் நாளில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகபலமாக இருக் இருக்கவும் எனது யூடியூப் குடும்பம் மற்ற ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஃபேமிலி எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். God bless you everyone. Bye bye. நான் கிறிஸ்மஸ் ட்ரீயில் உண்டுக்கு உங்களுக்கு முக்கியமாக காட்ட போகிறோம் உண்டு. இந்த கிறிஸ்மஸுக்கு எங்களோட எங்களுக்கு ஒரு பொ இது ஒன்று இருந்தது, சின்ன குட்டி நாய் ப்ரோடி இதில் பேர். இதுக்கு செத்து ரெண்டு வருஷமாகுது, ரெண்டு வருஷமாக. ஆனால் அவர் எங்களோட எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கத்தக்கதாக ஒன்று செய்து வச்சிருக்கோம். கிறிஸ்மஸ் இந்த மகளுக்கு முதல் முதல் இந்த ப்ரோடி கிட்ட கொண்டு வ- இந்த இந்த ப்ரோடியை தான் முதல் ஹேங் ஹேங் பண்ணுவோம் முதலாவது. இவர் தான் எங்களோட ப்ரோடி. இதை பிரிண்ட் பண்ணி எல்லாம் செய்து வச்சிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் மற்ற ஒர்னமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் போட்டோம். இதுதான் முதலாவதாக. ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. எல்லோருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இப்பொழுது நாங்கள் கிறிஸ்மஸுக்கு ரெடி ஆகிட்டோம். கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பக்கத்தில் இருந்து தான் எடுக்கிறேன். ஆஹ் எங்களுக்கு எல்லா கிஃப்ட்டுகள் எல்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னும் ஓப்பன் பண்ணல கிஃப்ட்டு. இந்த டோ மகள் வந்து ஒர்க்கால இன்னும் வர இல்லை. அவள் வந்த பிறகு தான் எல்லாரும் சேர்ந்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் எல்லாரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுற நேரம். அதுக்கு முதலாக நான் கிறிஸ்மஸுக்கு என்ன சாப்பாட்டு செய்தேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து ஃப்ரூட் கேக் செய்திருக்கிறேன். மற்றது கல்கல் கிட்ட சோயி மாதிரி கல்கல்ன்றது கிறிஸ்மஸ் கல்கல். இது வந்து ரிச் கேக். ஐயோ my God, rich cake. இது வந்து லட்டு, லட்டு நெய் ரவை ப்ளம்ஸ் கஜு எல்லாம் போட்டு செய்தேன். இன்றைக்கு தான் செய்தேன். இன்னும் செய்ய வேண்டியிருக்கு, எனக்கு நேரம் இல்லை. இப்போதைக்கு இவ்வளவும் தான் என்னால் முடிந்தது. இவ்வளவையும் செய்து வச்சிருக்கிறேன். மற்றது நாங்கள் கிறிஸ்மஸ் என்ற உடனே எல்லோரும் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. முதலாவது சின்ன குழந்தைகள் குழந்தைகள் வந்து கிறிஸ்மஸுக்கு முதலே கிஃப்ட் கேட்டுருவாங்க. எனக்கு எனக்கு கிறிஸ்மஸுக்கு என்ன வேணுமென்று பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிடுவாங்க. இந்த சாமான் வேணும், அது வேணும், இது வேணும் ரெண்டா என்று அவங்க இவ்வளோ ஆசையோடும் ஆவலோடும் கிறிஸ்மஸை காத்து கொண்டிருப்பார்கள். அதுபோல தான் எந்த சின்ன வயதிலே இருந்த அனுபவத்தை சொல்கிறேன். ஆனால் நான் இந்த வெளிநாடு வந்தே நாற்பது வருஷமாக போகுது. அப்படி இருந்தும் எனக்கு என்னுடைய பேரண்ட்ஸோட சின்ன வயதில் கொண்டாடின கிறிஸ்மஸ் தான் இப்போதும் எனக்கு ஞாபகத்தில் வந்திருக்கும். அந்த நேரத்தில் எங்களுடைய அம்மா, எங்களோட நேவகுண்டில் உள்ள லேடிஸ் எல்லாம் சேர்ந்து கிறிஸ்மஸ் பலகாரங்கள் செய்வார்கள். அத்துடன் வகை வகையான பலகாரங்கள் செய்வாங்க. அதுடன் கேக்கும் சேர்ந்து செய்வார்கள். அப்படி எல்லாம் செய்வாங்க. நாங்கள் பக்கத்துள்ள நேவ பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்களா, நாங்கள் அந்த நேரத்திலே ஓடி ஓடி விளையாடி கொண்டு இருப்போம். அந்த கிறிஸ்மஸ் நான் திரும்ப இனி கொண்டாட முடியாது. இங்கே எவ்வளோ வசதியாக இருந்தாலும் அந்த கிறிஸ்மஸை ஒவ்வொரு கிறிஸ்மஸ் டைமிலும் நான் ஞாபகப்படுத்துவேன். இந்த பேரண்ட்ஸோடு இருந்து கொண்டாடின கொண்டாட்டம் மாதிரி இதுவரையில் எனக்கு வரையிலே எல்லாம் எல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணித்தோம். அதை சின்ன வயதில் கொண்டாடின கொண்டாட்டம். அதோட எங்களோட எங்களோட வீட்டில் கேரோல் வரும். கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாரும் வருவாங்க. சாண்டா க்ளோஸோட வந்து கிறிஸ்மஸ் சாங்கெல்லாம் சிங் பண்ணுவாங்க. ஆனால் எங்களோட வீட்டுக்கு அயலவர்கள் வந்து நேவர் எல்லாம் ஓடுற வருவார்கள். எல்லாரும் வந்து அந்த கிறிஸ்மஸ் தாத்தா கேரோல் அதை வந்து பார்த்து நல்லா ரசித்து எங்களோட வீட்டில் இருந்து சந்தோஷமாக அந்த நைட் முழுக்க எங்களோடு இருப்பாங்க. அதையெல்லாம் இப்போ நினைக்கும் போது எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் நாங்கள் இந்த நாட்டிலே கிறிஸ்மஸை இந்த இந்த முறைப்படி நாங்கள் கொண்டாடுகிறோம். கிறிஸ்மஸ் என்ற உடனே கிறிஸ்மஸ் ஆண்டு கிறிஸ்து என்றது, கிறிஸ்தவர் என்றது, கிறிஸ்து இயேசு எங்களுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் வந்து இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கு கிறிஸ்மஸ். எல்லாரும் எல்லா வீடுகளிலையும் கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு டெக்கரேட் பண்ணி அவங்களோட பேக் யார்ட்டுகள், முன் ஃப்ரண்ட் யார்ட்டெல்லாம் எவ்வளோ லைட்ஸுகள் எல்லாம் உலகம் முழுக்க எவ்வளோ ஆவலோடு ரட்சகரின் வருகை பிறப்பு எல்லா இடமும் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ரட்சகர் எங்களை பாவ எங்களை பாவத்திலே இருந்து இருக்கிறவர்களை பாவ மன்னிப்பு மன்னிப்பு கொடுப்பதற்காக இந்த உலகத்துக்கு வந்த ரட்சகர் அவர் இன்னும் எங்களோடு குழந்தை வடிவமாக வந்தார். அவர் ஏழை கோலமாக தாவீது ஊரிலே பெத்லகேமிலே எங்களுக்காக அவதரித்தார். அவர் ஒரு ஏழ்மையின் கோலமாக அந்த நாளிலே சாஸ்திரிகள் கிழக்கிலே இருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள். அந்த எங்க எங்க ஜீசஸ் பிற பிறப்பார் என்று நட்ச நட்சத்திரங்களை தேடி எங்க நட்சத்திரம் இருக்குன்று தேடி வந்து அந்த இடத்துக்கு வந்து மரியாளும் ஜோசேப்பும் இடமில்லாமல் அவதிப்பட்டார்கள். இடமே இல்லை. சத்திரத்தில் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கதவுகளை தட்டி எங்களுக்கு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், நான் எனக்கு கெதியா பிள்ளை பிறக்க போகுது என்று எத்தனை பேர்கிட்ட இடம் கொடுக்க இல்லை. அப்படி அந்த கஷ்டப்பட்டு ஜீசஸ் என்னத்துக்காக? எங்களுக்காக, இந்த பூவுலகில் உள்ள மக்களுக்காக இந்த உலகத்துக்கு அவதரித்தார். நாங்கள் அந்த அந்த கிறிஸ்துமஸை எல்லோரும் நல்ல ஆவலுடன் ஆண்டவரை சந்திக்கவும் காத்து கொண்டிருக்கிறோம். அவர் எப்போ வருவாருண்டு, பிறந்த மாதிரி எப்போ அவர் வருவாருண்டு அவரோட வருகையையும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வருகையிலே நாங்கள் அவரோடு போகத்தக்கதாக நாங்கள் எதிர்பார்த்து அவரிடம் போக எல்லோரும் நாங்கள் ஆயத்தமாய் உள்ளவர்களாக, ஆயத்தமுள்ளவர்களாக இருந்து அவரை காண வேண்டும் என்றிருக்கிறோம். அது மாத்திரமில்லை, இந்த உலகத்திலே பாவம் நிறைந்த உலகமாகுது. இந்த பாவத்திற்கு எல்லோரும் அடிமையாக, வாலிப பிள்ளைகள் மற்ற எல்லோருமே அடிமையாக இருக்கிறார்கள். இந்த மது பழக்கம், அந்த இது வந்து ட்ரக்ஸ் எடிக்ட் என்று ஊர்பட்ட தீய பழக்கங்களிலிருந்து இந்த வாலிபர்கள் கஷ்டப்படுகிறார்கள். இவர்களுக்கும் ஒரு நல்லொரு வாழ்க்கை கிடைக்க வேணும் என்று நாங்கள் ஜெபிக்க வேணும். அவர்கள் நல்லாக வந்து இந்த நாட்டை நல்ல முறையில் நடக்கத்தக்கதாக அந்த வாலிபருக்காகவும் வருங்கால சிறுவர்களுக்காகவும், சிறுவர்களும் நல்லா படித்து நல்ல நிலையிலே இருக்கத்தக்கதாகவும் நாங்கள் ப்ரே பண்ணுவோம். இந்த வேளையிலே நாங்கள் ஒன்று கூடி இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுகிறோம். இந்த கிறிஸ்மஸுக்கு எல்லோரும் எல்லோருக்கும் எல்லாரையும் நன்றியோடு நாங்கள் வாழ்த்துகிறோம். We wish you a Merry Christmas. Okay, bye bye. இதோட இன்னும் நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இன்னும் நாங்கள் டின்னர் எடுக்கலை, கிறிஸ்மஸ் டின்னர். இப்போதைக்கு இதை எடுக்கிறோம். இப்படி காட்டு, சுற்றி காட்டு.